மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். குறள் வழி இறைமொழி நிகழ்ச்சியில் இத்தொடரில் இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி நிறைந்த வாழ்த்துகள். இன்று அறன் வலியுறுத்தல் என்ற அதிகாரத்திலிருந்து ஒரு திருக்குறளை நாம் பார்க்கவிருக்கின்றோம். இந்த குறள் பலரும் அறிந்திருக்கிற இயல்பான ஒரு குறள். எனவே இதை நான் தொடங்குகின்ற பொழுதே நீங்களும் தொடர்ந்து இணைந்து சொல்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல், மனத்தில் அங்கு மாசு இல்லாத ஒரு தன்மை, தூசு இல்லாத ஒரு தன்மை, கள்ளம் கபடம் இல்லாத ஒரு தன்மை இருக்கும் என்றால் அனைத்து அரண், மற்றவையெல்லாம் இருக்கலாம், அது ஒன்றும் பெரிய சிறப்பல்ல. ஆனால் அந்த மனம் என்பது மாசு அடைந்த பிறகு இங்கு வேறு எந்த வகையான நற்பண்பு கொண்டிருந்தாலும் அவை அங்கு பயன் தரா. அவையெல்லாம் வெறுமனே வெற்று ஆரவாரங்களாகத்தான் இருக்கக்கூடும். ஏனென்றால் மனம் இங்கு நன்றாக இல்லாத பொழுது ஒருவர் தான் நன்றாக இருக்கிறோம், நல்ல மனிதர் என்கிற வகையில் தன்னுடைய செயலிலோ சொல்லிலோ காட்டுகிறார் என்றால் அது ஏமாற்றுக்குரியது. அதை கடவுளும் அறிந்து கொள்வார், அதை அவருடைய மனச்சான்றும் அறிந்து கொள்ளும். ஒருவர் நன்மனத்தோடு கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிறார் என்றால் அவருக்கும் வெளிவேடத்தனங்கள் தேவையில்லை என்றால் அவர் மனமே நன்றாக இருக்கிறது. எனவே மனம் நன்றாக இருக்க வேண்டும், அதுதான் இங்கு அடிப்படை. அதற்கான முயற்சியை மேற்கொள்ளாமல் அதை மூடி மறைக்கின்ற வகையிலோ அல்லது அதை நாங்கள் மெருகேற்றுகிறோம் என்ற முறையிலோ இங்கு வேறு ஏதாவது முறையில் நாம் பலவற்றை முயற்சி எடுக்கிறோம் என்றால் அவை வெற்று ஆரவாரங்கள் தாம். அன்பு எனக்கு இல்லையேல் நான் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போலுதான் நான் இருப்பேன், வெறுமனே வெற்று ஆரவாரங்கள் தான் என்று பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமடலிலே குறிப்பிடுகிறாரே, அந்த செய்தியை நாம் இங்கு இணைத்து பார்ப்பது நன்று. மனம் அது செம்மையானால் மார்க்கமே தேவையில்லை, மதமே தேவையில்லை என்று தமிழ் கூறும் நல்லுலகு சொல்கிறது. ஏனென்றால் மனம் செம்மையாக வேண்டும், மனம் நன்றாக இருக்க வேண்டும். அது இருந்துவிட்டால் எல்லாமே அங்கு பிறந்துவிடும். அதனால் தான் சொல்கிறார்கள், எண்ணம் போல் வாழ்வு. இங்கு ஒருவருடைய மெய், அதாவது செயல்கள், ஒருவருடைய வாய்மை, அதாவது அவருடைய சொற்கள், இவையெல்லாம் நன்றாக இருந்தாலும் இவற்றை வெளிப்படுத்துகின்ற ஒருவருடைய மனம் அங்கு மாசு அடைந்து போய் இருக்கும் என்றால் அந்த செயலாலோ சொல்லாலோ பயனில்லை. எனவேதான் நாம் சிந்திக்கின்றோம். அங்கு இறைமகன் இயேசு இறுதியிலே சொல்வார், நீங்கள் எவ்விடத்தாரோ நான் அறியேன். ஆண்டவரே, உம்முடைய பெயரால் தான் நற்செய்தி அறிவித்தோம், ஆண்டவருடைய உம்முடைய பெயரால் தான் நாங்கள் வல்ல பல செயல்களை செய்தோம், அப்படியெல்லாம் அவர்கள் சொன்னாலும் அந்த நேரத்திலும் என்ன சொல்வார்? எனக்கு உங்களை பற்றி தெரியாது, என்னை விட்டு அகன்று போங்கள். காரணம் என்னவாக இருக்கக்கூடும்? அவர்கள் செயல்கள், சொற்கள் இவையெல்லாம் நன்றே, ஆனால் மனத்தில் இருக்கிற எண்ணம் அது சிறப்பானதாக இல்லாமல் இருக்கிற நிலையில், ஒரு பரிசய தன்மையில் இருக்கின்ற நிலையில், இங்கு எவ்வளவுதான் நற்செயல்களோ நற்சொற்களோ இருந்தாலும் அவற்றால் பயனில்லை. எனவே மனத்துக்கண் மாசில நாதல். இதைத்தான் நாம் யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அது பழைய ஏற்பாட்டு யோசேப்பாக இருக்கலாம், புதிய ஏற்பாடு யோசேப்பாக இருக்கலாம். இவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்கிற செயல்கள், பேசிய சொற்களுக்கெல்லாம் உள்ளீடாக அங்கு இருப்பது மாசற்ற மனம். மாசற்ற மனம், நேர்மைத்தன்மை. கடவுள் இதைத்தான் விரும்புகிறார். நேர்மையை தவிர, இரக்கத்தை தவிர, கடவுள் முன்னிலையில் தாழ்ச்சியோடு இருக்கிற மனநிலை தவிர வேறு எதை கடவுள் விரும்புகிறார்? மீகா இறைவாக்கினர் கூறுகின்ற ஒரு கருத்தாக இருக்கிறது. எனவே இன்று நாம் உறுதியேற்றுக் கொள்வோம், நம்முடைய மனம் அது செம்மையாக இருக்கட்டும், கள்ளம் கபடம் அற்றதாக இருக்கட்டும். அதற்கு இன்று உறுதியேற்றுக்கொண்டு அந்த செய்தியை நாம் நற்செய்தியாக அறிவித்து வாழ்ந்து மகிழ்வோம். இந்த குறளை மீண்டும் ஒரு முறை சொல்வதற்கு முயல்வோம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் குறள் வழி இறைமொழி நிகழ்ச்சியில் நாளை சந்திப்போம். அதுவரையில் உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.